மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் எதிரே உட்கார்ந்திருக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள் ரொம்ப நீண்டு போயிட்டே இருந்தது ஒருத்தர் வந்து தூங்குறது கூட பார்த்தேன் படத்தை பற்றி என்ன அப்படின்றத பற்றி இனிமேல் நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது இந்த படம் ஏன் அப்படின்றத பற்றி மட்டும் ஒரு ரெண்டு வார்த்தைகள் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த படத்து இந்த படம் ஏன் கூடாது அப்படின்றது தான் இந்த படம் எடுக்கிறதுக்கான ஒரு முதல் காரணமாக இருந்திருக்கிறது இந்த படத்தை வந்து நீங்கள் மலையாளத்தில் எடுங்க அப்படின்னு சொன்னபோது இல்லை என் தமிழ் ஆடியன்ஸ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு ஒரு டைரக்டர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்றது தான் இது எடுக்க எடுக்கப்பட வேண்டிய படம் என்பது மட்டும் கிடையாது இந்த உரையாடல் துவங்கிறதுக்கான அந்த உரையாடல் எங்கே துவங்கணும் அப்படின்னு நம்ம வந்து லாஜிக்கலாக பார்த்தோம்னாலே வந்து முதல்ல ஒரு குடும்பத்துல துவங்கணும் அப்படின்றத வந்து அவர் யோசிச்சு ரொம்ப அற்புதமான எழுத்து இதில் என்னுடைய லக்ஷ்மி கேரக்டர் வந்து இது வரைக்கும் நான் வந்து ஐம்பது வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பட் ஆக்டிவா ஒரு அடல்ட் ஒரு ஹீரோயினா நடிக்க ஆரம்பிச்சு ஒரு இருபத்தி மூணு வருஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த அதுக்கப்புறம் வந்து ஒரு கேரக்டர் ஆக்ட்ரஸாக நான் நடிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச வருஷம் ஆயிருக்கு இந்த கேரக்டர் ஆக்ட்ரஸாக நடிக்க ஆரம்பிச்சதுக்கு நான் இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணாத ஒரு ஷேடு இந்த லக்ஷ்மி கேரக்டர் எனக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்த ஒரு ரைட்டிங் இருந்தது நான் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதை என்னால் கரெக்டாக பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சேன் ஆனால் இந்த பண்ண ஆரம்பித்த போது தான் வந்து எத்தனை எத்தனை கேள்விகள் இந்த சமூகத்தில் இருக்கோ அத்தனை கேள்விகளும் இந்த லக்ஷ்மி மூலமாக டைரக்டர் கேட்க வச்சிருக்காரு லக்ஷ்மி மூலமாக இந்த சமூகம் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றது ஸோ ஐ எம் தி ஃபேஸ் ஆஃப் திஸ் சொசைட்டி இந்த படத்துல அது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது அதோட சேர்ந்து ஒரு அம்மா அப்படின்ற ரொம்ப அன்பான ஒரு அம்மாவுடைய ஒரு பரிதவிப்பு அந்த பரிதவிப்பு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப புதுசான ஒரு இதுவாக இருந்தது நான் நிறைய அம்மா பண்ணிருக்கேன் இல்லை ஒரு விட்னஸில் ஒரு அம்மா பண்ணியிருக்கேன் தண்டட்டியில் பண்ணிருக்கேன் இல்லை நிறைய த்ரீயில் அம்மா பண்ணியிருக்கேன் ஒவ்வொரு அம்மாவுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்னா அம்மா ஆனால் அம்மா அப்படின்றது மட்டும்தான் அதை தான் கேட்பேன் நான் டேரக்டர்ஸ் என்கிட்ட வந்துட்டு சொல்லுவாங்க நீங்கள் வந்து ஹீரோவுக்கு அம்மா அப்படின்னு சரிங்க அது ஒரு கதாபாத்திரமே கிடையாது அது அந்த ஹீரோவுக்கு அம்மா யாரு கோபமானவங்களா இல்லை கஷ்டப்பட்டு வந்தவங்களா இல்ல அவங்க ரொம்ப கர்வமா பேசுறவங்களா இல்ல அவங்களால இந்த கதையில ஏதாவது வந்து நடக்கணும் அப்பதான் கேட்ட சொல்லுவேன் ஏற்றெடுத்த படங்கள்லயே உண்மையாக நான் சொல்ற விஷயம் என்னன்னா இந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்த கேரக்டர் நான் வந்து அந்த சேலஞ்சிங்கான ஆன கேரக்டரை என்னையே நான் வந்து திரும்பி பார்த்துட்டு இது நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சில கதை ஏன்னா கேரக்டர்ஸ் தான் பர்ஃபார்மென்ஸ் நினச்சிட்ருப்பேன் அதில் இந்த படம் இந்த லக்ஷ்மி கேரக்டர் ஸோ நீங்கள் எல்லோரும் பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு வேணும் டைரக்டர்ஸ் பார்த்த டேரெக்டர்ஸ்னுடைய ஃபீட்பேக்கும் நான் எதிர்பார்க்குறேன் ஏன்னா இப்போ வந்து தெலுங்குவில் அதிகமாக எனக்கு நிறைய வெரைட்டி கேரக்டர்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்குது ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா அங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லான மூவிஸ்ல இருக்கிறதுனால அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் கவனிக்கப்படுது இங்கே வந்து நான் அதே அளவுக்கு ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் நான் பண்ணியிருக்கேன் தமிழில் விரும்பாண்டியாக இருக்கட்டும் இல்லைனா வந்து எந்த படமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட வந்து ரொம்ப மறுபடியுமா இருக்கட்டும் பட் நிறைய சக்சஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு எந்த கலைஞனுக்குமே இருந்தாலும் அப்படின்றது ரொம்ப இது பட் அதே நேரத்தில் வந்து தமிழில் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டராக இருந்தால் வித்தியாசமான கதையாக இருந்தால் தைரியமாக என்கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு நம்பிக்கை வந்து இயக்குநர்கள் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் வந்து நான் ரொம்ப மதிக்கிற ஒரு விஷயமா இருக்கு ஸோ அந்த விதத்துல வந்து இந்த லக்ஷ்மி என்கிட்ட ஒப்படைச்சதுக்கு ஜெய்பிக்கு என்னுடைய நன்றி இந்த லக்ஷ்மி ஆக்சுவலா வந்து இது எங்களுடைய கதை மோர் தென் யூனோ எனிபடிஸ் ஸ்டோரி வந்து இந்த அம்மா பொண்ணனுடைய ஒரு ட்ராமா இந்த படம் எல்லாம் என்ன பேசுது இந்த அரசியல் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்தான் அதை மீறி வந்து இதுல இருக்கிற ட்ராமா இருக்கு இல்லையா அதுதான் வந்து உங்களை ஒரு சினிமாவா ஆல்சோ இட் இஸ் அ குட் மூவி உங்களை என்கேஜ் பண்ற மூவியா இருக்கிறது தான் வந்து நல்ல சினிமா அப்படின்னு நம்ம சொல்றோம் காஸ்டோ இல்லை கண்டென்ட்டோ அது எல்லாத்தையும் மீறி அந்த விதத்துல வந்து காதல் என்பது பொது உடமை உங்களை என்கேஜ் பண்ணும் ஜேபி வந்து எப்போவுமே சொல்லுவார் அது சொல்லுவார் அப்படின்னு பார்த்தேன் ஆனால் இந்த இடத்துல சொல்லலை அதை நான் இரவல் வாங்கி சொல்றேன் அவர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை நூறு பேஜ் அதுக்கு மேலே எழுதியிருக்காரு ஆனால் நீங்கள் எழுத போகிற அந்த நாலு வரி தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்துக்கு அப்படின்றது எதுவாக கூட இருக்கலாம் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் எழுதி இதை கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் நம்ம தமிழில் எடுக்கிறதுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு இல்லைனா வந்து நீங்கள் இங்கே எடுக்க வேணாம் இங்கே எடுப்படாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம வந்து கம் இங்கேயும் நம்ம வந்து மலையாள படங்கள் மாதிரி நல்ல படங்கள் எடுக்க முடியும் ஏன்னா அதை ஆதரிக்கிறதுக்கு நம்ம ஆடியன்ஸ் ரெடியாக இருப்பாங்க அப்படின்றத நாம் செய்து காமிக்கணும்னு நினைக்கிறேன் அப்போதான் வந்து தயாரஞ்சன் சார் மாதிரியான ஒரு தைரியமாக இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக எவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு பஸ் உருவாக்கணும் மேடம் பஸ் உருவாக்கணும் மேடம் அப்படின்னு சொல்லுவாரு அதுக்காக வந்து ஒரு அவ்வளோ அவர் வந்து அதுல எஃபர்ட் இருக்காரு அப்படின்றது அதுக்கான ஒரு அர்த்தம் உள்ளதாக ஆகும் எல்லாத்துக்கும் மேலே வந்து பேசா பொருளை பேசுறது தான் வந்து ஒரு கலையினுடைய வேலையே பேசிக்கிட்டே இருக்கிற விஷயத்த என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கோம் அது வந்து ஒரு சாரார் தேவை இருக்குது அது அது இல்லாமல் வந்து நம்ம வந்து பண்ண முடியாது அட் த சேம் டைம் நம்ம பேச வேண்டியவை பேசியே ஆகணும் அப்படின்றது தான் கலைக்கான மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் ஒரு அழகும் கூட அந்த ஒரு அழகை இந்த படத்தின் மூலமாக நாங்கள் செய்திருக்கிறோம் எல்லாம் உங்கள் கையில் இருக்குது நன்றி தேங்க்யூ